ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இன்னைக்கு வந்து ஜாதக ஆய்வில் வந்து திருமண அமைப்பே ஆகாத ஒரு ஆணுடைய ஜாதகம். இவர் வந்து பார்த்திங்கன்னா 17/11/1977 வந்து பிறந்திருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் வந்து இவருக்கு திருமண அமைப்பே வந்து கைகூடி வரல. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கிறார். ஏதோ ஒரு கிரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது மட்டும் திருமணத்தை வந்து நிறுத்தி வைக்காது. ஒரு 2-3 கிரகங்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கும் போது மட்டும்தான் வந்து அவங்களுக்கு திருமண அமைப்பே வந்து கூடி வராமல் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கு வந்து மெயினாக வந்து தசாபுத்திகளும் வந்து சப்போர்ட் பண்ணலினா அவங்களுக்கு திருமண அமைப்பே வந்து ஏற்படாது. சரி, இப்போ வந்து இவருக்கு ஏன் வந்து திருமண அமைப்பு வந்து கைகூடி வரல அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவர் வந்து ஜாதகர் பிறந்திருக்கிற லக்னம் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னத்தில் வந்து பிறந்திருக்கிறார். ராசி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். இப்போ துலா லக்னம் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து ஒரு சிறப்பு தான். அதுக்கப்புறம் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் சூரிய பகவான் புத பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து லக்னத்துக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில் சந்திர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில் கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து வக்கரகதி வந்து அடைஞ்சிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து குடும்பாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியில் வந்து நீச்ச பலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இந்த லக்னத்துக்கு சுகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சிம்ம ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதாவது லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. அதுவும் வந்து கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பலம் பெற்று ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு. அப்படி இருந்துமே வந்து ஏன் ஜாதகருக்கு வந்து திருமண அமைப்பு ஏற்படலை அப்படிங்கிற ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல தாங்க அந்த நட்சத்திரம் வந்து வேலை செய்யுது. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து நட்சத்திரமே வந்து ஜோதிடத்தில் வந்து வேலை செய்கிறதுலேன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. சில ஜாதகங்களில் வந்து நட்சத்திரங்கள் வந்து வலிமையாக செயல்படுறதை வந்து பார்க்க முடியும். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்தான பலன்னு சொல்லக்கூடிய ஆட்சி பலத்தில் தான் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார். குருவுடைய பார்வையில் தான் இருக்கிறார். இது எல்லாமே இருந்து கூட மனைவிக்கு வந்து காரக கிரகம் வந்து சுக்கிரன் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பலம் பெற்றிருந்தாலுமே ரெண்டு பாவ கிரகங்களுடைய பார்வை வந்து அவருக்கு வந்து விழுகுது.
இங்கே பார்த்திங்கன்னா சனி வந்து மூணாம் பார்வையாக வந்து சுக்கிரனை வந்து பார்த்து பலகீனப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் செவ்வாய் பகவான் வந்து நான்காம் பார்வையாக வந்து சுக்கிரனை பார்த்து பலகீனம் படுத்திட்டார். ரெண்டு பாவ கிரகம் வந்து சுக்கிரனை பார்க்குறது கடுமையான ஒரு தோஷ அமைப்பு தான். குரு பார்வை இருந்தாலுமே வந்து இந்த லக்னத்துக்கு வந்து கடும் பாவி அப்படிங்கிறதுனால குரு பார்வை வந்து நம்ம முழுசாக எடுத்துக்க முடியாது. சரி, இவர் ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து பாருங்கள், நல்லா பாருங்கள். அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் போய் இருக்கிறார். ராகுடைய நட்சத்திரம், கேதுடைய உபநட்சத்திரம். சுக்கிரன் அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் உபநட்சத்திரம் பார்த்திங்கன்னா ராகுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறார். அப்போது இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வீட்டை வந்து இண்டிகேட் பண்ணுறார், கேது வந்து 6ஆம் இடத்தை வந்து இண்டிகேட் பண்ணுறார். ரெண்டுமே வந்து மறைவு ஸ்தானங்கள். அதாவது இந்த ஜாதகர் வந்து தனிமைப்படுத்தப்படணுங்கிற ஒரு விதி வந்து இருக்குது. அதுவும் வந்து கலஸ்தரக்காரகன் போய் இந்த 6, 12 அதாவது ரெண்டு பாவகிரகங்களுடைய பார்வையை வாங்கி 6, 12 இருக்கக்கூடிய நட்சத்திர உபநட்சத்திரத்தில் போய் சுக்கிரன் அமர்ந்தது கடுமையான ஒரு தோஷ அமைப்பு. இந்த லக்னத்துக்கு வந்து குடும்பாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா நீச்ச பலம் வந்து அடைகிறார். கடகத்தில் போய் நீச்ச பலம் அடைஞ்சு அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், ராகு பகவானுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறார். இங்கே பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து 11ஆம் வீடு பாதகஸ்தானம் வந்து சொல்லப்படுது. அந்த துலா லக்னத்துக்கு வந்து சிம்ம வீடு வந்து பாதகஸ்தானம்னு வந்து சொல்லப்படுது. அந்த இடத்துல வந்து சனி பகவான் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது வலிமையான ஒரு குற்றம். அவருடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்ததுமே, அதுக்கப்புறம் உபநட்சத்திரம் பார்த்திங்கன்னா ராகு, அவரும் வந்து 12ஆம் வீட்டை வந்து இண்டிகேட் பண்ணுறார். செவ்வாய் பகவான் வந்து நீச்ச பலம் அடைஞ்சது ஒரு குற்றம், அவர் போய் பாதகஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்தது இன்னொரு குற்றம். அதுக்கப்புறம் வந்து உபநட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுடைய உபநட்சத்திரத்தில் போய் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அந்த உபநட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய ராகு வந்து 12ஆம் வீட்டை வந்து இண்டிகேட் பண்ணுறது கடுமையான ஒரு தோஷ அமைப்புனே வந்து சொல்லலாம். அப்போது குடும்பாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து கெட்டு, அப்புறம் வந்து கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ரெண்டு பாவகிரகங்களுடைய பார்வையை வாங்கி, அதுக்கப்புறம் 6, 12 இருக்கக்கூடிய ராகு கேதுக்களுடைய நட்சத்திர உபநட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்ததுனால இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண காலத்தில் நடந்த தசாவதி பாருங்கள், 2006லேருந்து 2022 வரைக்கும் இவருக்கு வந்து குரு திசை தான் வந்து நடந்திருக்கு. இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பாவி. துலா லக்னத்துக்கு வந்து துளியும் வந்து நன்மை செய்யக்கூடாத இந்த குரு பகவான் அவர் தான் வந்து திசை நடத்தி இருக்கிறார். அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய நட்சத்திரம், உபநட்சத்திரம் பார்த்திங்கன்னா சனி, பாதகஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவானுடைய உபநட்சத்திரத்தில் அமர்ந்து இவர் வந்து திசை நடத்துனதுனால திருமணத்தை வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து குரு பகவான் வந்து ஏற்படுத்திட்டார். அதாவது கலஸ்தர காரகனும் கெட்டு, 7ஆம் அதிபதி குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் கெட்டு, நடந்த தசாவத்தியும் வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானத்தோடு சம்மந்தப்பட்டு நடந்ததுனால இவருக்கு திருமண அமைப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வந்து இந்த ஜாதகத்துக்கு உண்டுன்னு சொல்லி மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.